ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு aadiperukku. எல்லாருக்கும் aadiperukku நல்வாழ்த்துக்கள். அந்த ஆடிபெருக்குக்கு அரிசி கிளறி கயிறு வச்சு சாமி கும்பிடுவாங்கல்ல, அதுக்கு தான் இப்போ அரிசி கிளறதுக்கு எள்ளு வறுக்கிறேன். எப்படி வெடிக்குது பாருங்க எள்ளு. எள்ளும் கொஞ்சமாக பாசி பருப்பும் வறுத்து போட்டு கிளறேன். ஓகே, எள்ளு வெடிச்சிருச்சு. நான் வந்து பச்சரிசி ஊற வச்சு ஒரு பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப பேர் அரிசி சாப்பிட மாட்டாங்க, சும்மா ஒரு சாஸ்திரப்புக்கு வாயில போட்டுக்குவாங்க, அவ்வளோதான். அதனால கொஞ்சமாக செய்கிறேன். அப்போல்லாம் நிறையா செய்வாங்க, இப்போலாம் யாரும் அவ்வளோ செய்கிறா சொல்லுங்க? சாமி கும்பிட்றதுக்கு செஞ்சு தானே ஆகணும், அதனால கொஞ்சமாக செய்கிறேன். பொட்டுக்கடலை அப்புறம் தேங்காய் எல்லாம் போட்டு கிளறலாம். இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து பாசி பருப்பும் எள்ளும் மட்டும்தான் போடுவாங்க. அப்புறம் தேங்காய், அப்புறம் வெல்லம். இன்னைக்கு நான் தேங்காய் கூட போடல, வெறும் வெல்லம் தான். லைட்டாக வறுத்தா போதும் பாசி பருப்பு கிளறது. ஓகே, இதில் வெல்லம் போடுவோமா? ஏலக்காய் சும்மா வாசத்துக்கு அப்படியே நசுக்கி போட்டுக்கலாம். அப்புறம் நாட்டு சக்கரை. இதெல்லாம் வந்து அப்போ நிறைய கிளறுவோம். இப்போ இந்த கொஞ்சம் கிளறு இதை சாப்பிட்றதுக்கே நம்ம வீட்டில் ஆள் இல்லை, பெரியவங்க நம்ம சாப்பிட்டாதான். ஆனால் கிராமத்துலலாம் நிறையா ஒரு வாளி நிறையா செஞ்சு எடுத்துட்டு வருவாங்க. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சாமி கும்பிடுவோமா?
ஃபர்ஸ்ட் சேமியா தான் வைக்க போறேன். நான் பருப்பு உருளைக்கிழங்கு எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கேன் குக்கர்ல. பாயசம் செஞ்சுட்டு தான் நம்ம அடுத்தது செய்யணும். பாயசம் வச்சுட்டா சமையல் முடிஞ்ச மாதிரி. பசங்க ஃபர்ஸ்ட் அதுதான் கேட்கும். பாயசம் ஒரு டம்ளர்ல கேட்டுருவாங்க வச்ச உடனே. இது வறுக்காத சேமியா தான் நெய் போட்டு வறுக்கிறேன். vadai பாயசம் வச்சு ரொம்ப நாள் ஆச்சா, பையனும் கேட்டுட்டே இருந்தான் vadai பாயசம் சாப்பிடணும் போல இருக்குமா அப்படின்ட்டு. நான்வெஜ் கூட அடிக்கடி செஞ்சிருவோம். vadai பாயசம் வந்து ஏதாவது விசேஷ நாள் வந்தால் தான் செய்கிறோம். இல்லாட்டி பாயசம் தனியாக வைப்போம், vadai தனியாக வைப்போம், ரெண்டும் சேர்ந்து செய்யறது ரொம்ப ரேரு. எப்படின்னா விசேஷ நாளில் மட்டும்தான் வைக்கிறது. இன்னைக்கு சில பேர் வந்து கட்டு சாதம் செய்வாங்க. எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அந்த மாதிரி கட்டு சாதம் செஞ்சு அரிசி கலர்னால அதெல்லாம் எடுத்துட்டு ஆற்றுக்கு போவாங்க சாமி கும்பிடுறதுக்கு. நம்ம எங்க ஆற்றுக்கெல்லாம் போக முடியும்ல. நம்ம வீட்டில் இருக்க அந்த தண்ணி பைப்பை சாமி கும்பிட்டுட்டு சிங்கில் வருதுல அந்த பைப்பு, தண்ணி டேங்க்கு, இதுக்கெல்லாம் வந்து சாமி கும்பிடணும். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு இங்கே தண்ணி தருது. சில பேர் இன்னைக்கு வந்து நான்வெஜ் செய்வாங்க, மட்டன் எடுத்து செய்வாங்க இன்னைக்கு. அதுவும் செய்யலாம், அதனால ஒன்றும் இல்லை. ஏன்னா காலையில சாமி கும்பிட்றதுக்கு ஆற்றுக்கு போயிட்டு வாங்கல்ல, போயிட்டு வந்துட்டு வீட்டில் மட்டன் எடுத்து சமைப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் செய்வாங்க. எங்களுக்கு அப்பையிலேருந்தே வந்து நான்வெஜ் செஞ்சு பழக்கம் இல்லை, வெஜிடேரியன் செஞ்சு. அதனால தான் இன்னைக்கு vadai பாயசம் இல்லாட்டி கட்டு சாதம் ஏதாவது மாறி மாறி செய்வோம். இன்னைக்கு வந்து vadai பாயசம். இந்த aadiperukku அன்னைக்கு தான் வந்து சப்பரத்தட்டி ஓட்டுவாங்க. சப்பரத்தட்டிலாம் விற்கும் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா அது விற்கும். எத்தனை பேருக்கு சப்பரத்தட்டினா தெரியும் கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் கிராமத்து சைடில் இன்னமும் உண்டு. அதெல்லாம் ஒரு சந்தோஷம் தெரியுமா. அது வாங்கி கொடுப்பாங்க. நல்லா குட்டி சைஸ் தேர் மாதிரி இருக்கும், அதை வாங்கி கொடுப்பாங்க. அதில் கலர் பேப்பர் ஒட்டுறது, அப்புறம் வந்து சினிமா அந்த ஸ்டில்லெல்லாம் இருக்கும்ல அதெல்லாம் வாங்கி ஒட்டுறது, சாமி படம் ஒட்டுறது, அதெல்லாம் தனி சந்தோஷம். இந்த ஆடிப்பெருக்கில் தான் அது செய்வாங்க. ஆனால் நிறையா வாங்கி ஒட்டியிருக்கேன் சின்ன பிள்ளையில. நம்மளாம் விசேஷ நாள்லாம் சீக்கிரம் எழுந்திருப்போம்ல. ஆனால் இப்போ இருக்க பசங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் நினைக்கிறாங்க. சீக்கிரமா எழுந்திரிச்சிடும். நம்ம லீவெல்லாம் இப்போ பெருசாக தெரியாது. ஜாலி இன்னைக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க, நான் சப்பரத்தட்டி ஓட்டலாம், நிறையா ஃபங்க்ஷன், எந்த ஃபங்க்ஷனா இதுன்னு கிடையாது, ஏதாவது ஃபங்க்ஷனா நம்ம சீக்கிரம் எழுந்திரிப்போம். இப்போ இருக்க பசங்க வந்து நான் 10 மணிக்கு தான் எந்திரிப்பேன், எல்லா வேலையும் நான் அப்புறம் தான் பார்ப்பேன் அப்படிங்கிறாங்க.
ஓகே, பாயசம் ரெடி, சாம்பார் ரெடி, முட்டைக்கோசு வந்து ரெடியாக இருக்குது. வெங்காயம் அரிஞ்சு அதை தாளிக்க வேண்டியதுதான். இதையும் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கரண்ட் போயிடுச்சு, பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா வடைக்கு இன்னும் மாவு அரைக்கலையா, கரண்ட் போயிடுச்சு. ஏன்னா மழை பெய்யுது, aadiperukku அன்னைக்கு மழை பெய்யுது பாருங்க. கரெக்டா சூப்பரா இருக்கு கிளைமேட். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப வேர்த்துச்சுல, அதுதான் மழை. இந்த மாதிரி விசேஷ நாள்ல கரண்ட் போறது ரொம்ப சகஜம். நம்மள சோதிக்கும் சில நேரத்துல. பக்குன்னு ஆயிடுச்சு கரண்ட் போனோடனே, என்னடா இன்னும் வந்து வடைக்கு மாவு அரைக்கலையே அப்படின்னு. அது மாதிரி யாராவது வீட்டுக்கு கெஸ்ட் வந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா கரண்ட் போகும். கெஸ்ட் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரபரப்பா சமைப்போம். சட்னி அரைக்கிறதுக்கு ஏதாவது செய்யறதுக்கு கரண்ட் இல்ல, கரண்ட் இருக்காது. இப்பயே வெளியில இருந்து நல்லா காத்து, மழை காத்து அடிக்குதா, அதனால இந்த தட்டு வச்சிருக்கேன். ஏன்னா அடுப்பு அணைச்சுனாக்கா குக்கர்ல சாதம் வச்சிருக்கேன், அது அப்புறம் சாதம் நல்லா இருக்காது, சீரா எரியாது அடுப்பு, அதனாலதான். இன்னும் உருளைக்கிழங்கும் ரசமும் வச்சோம்னா ரெடி, சாப்பாடு ரெடி. அம்மா மாவு அரைக்க ஆரம்பிச்சுட்டாங்க வடைக்கு. கரண்ட் போயிட்டு வந்துச்சா, உன்னை எதிர்பார்த்தா சரி வராது, நான் கடை கடைன்னு அரைச்சிடுறேன், நீ சமைச்சு முடி அப்படின்ட்டாங்க. ஏன்னா எப்ப கரண்ட் போகும்னு சொல்ல முடியாதுல்ல. நான் கிரைண்டர்ல தான் அரைப்போம், ஜார்ல போட்டு அரைச்சிடலாம் மிக்சிலன்னு பார்த்தேன். ஆனா அம்மா வேண்டாம், நான் கடகடன்னு அரைச்சிடுறேன் நாங்க. ஏன்னா கிரைண்டர்ல மாவு அரைச்சு வடை சுட்டாலே அது ஒரு தனி டேஸ்ட் தான் இல்லை. நல்லா பூக்கவும் வருது பாருங்க மாவு. கொஞ்சமா தண்ணி ஊற்றி மெதுவா அரைக்கணும். நீ அரைக்கம்மா, நல்லா ரசமும் உருளைக்கிழங்கும் தான். பாப்பா பாத்தீங்களா மழைக்கு வந்து வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறா. உள்ற போ, சாரல் அடிக்கும், சாரல் அடிக்கும், உள்ற போ. மழை பெஞ்சா பாப்பாக்கு ஒரே குஷி, அப்படிதானே? ஐயோ பல்ல பாரு, பல்லு காவேரி டேம் திறந்துருச்சு. ஏய் பல்லு வளர்ந்துருச்சுடா தங்கம்.
இல்ல வரலடா.
வளர்ந்துரும் வளர்ந்துரும். இது வந்துருச்சு, ரெண்டு பல்லுமே வந்துருச்சு, சீக்கிரம் வளர்ந்துரும்.
வந்து சேர்ந்தா அதில் கொஞ்சம் கிட்ட
அது உடனே எல்லாம் பெருசாகாது, கொஞ்ச நாள் ஆகும்.
கீழே எப்பயோ வந்துச்சு, அது விழுங்கிட்டேன்.
ஆ ஓகேடா ஓகேடா. சரி நகர், அம்மா உள்ற வரேன் நகரு. இப்போ வடை சுடலாமா? அப்பளத்தை பொரிச்சு வச்சுட்டேன். அப்பளம் பொரிச்சுட்டு தான் வடை சுடணும். வடையை சுட்டு அப்பளம் பொரிச்சோம்னா சீக்கிரம் சீக்கிரம் செவந்துருது அந்த எண்ணெயிலே நம்ம பொரிச்சோம்னா. வடைக்காக இங்க ரெண்டு பேரும் வெயிட்டிங், வடையை முத சாப்பிட்றதுக்கு.
உங்களுக்கு கிரைண்டரில் அரைச்சாதான் மாவு நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். மிக்சியில் அரைச்சிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரியே இருக்கும் மாவு. அதனால கொஞ்சம் சிரமம் பார்க்காம எப்போதுமே நாங்கள் கிரைண்டரில் அரைச்சிடுறது. பாப்பா இப்பயே கேட்டுட்டு இருக்கா, vadai சுட்டாச்சா vadai சுட்டாச்சான்னு. vadai எப்போதுமே சாப்பாட்டுக்கு எடுத்துட்டு போங்காட்டி காலியாயிடும். ஏன்னா இன்னைக்கு சாமி கும்பிட்றது இல்லைல்ல, சாமி கும்பிட்றதுன்னா முதல் ஒரு 5 vadai எடுத்துட்டு சாமி கும்பிட்டுருவேன், அதுக்கப்புறம் தான் சுடுவேன். ஏன்னா பசங்க சுடா இருக்கும் போதே சாப்பிடுவாங்கன்ட்டு. vadai ready, எடுத்துடலாமா? நல்லா ஈவனா நல்லா கோல்டன் ப்ரௌனா பார்க்கவே ஒரு எம்மியாக இருக்கு பாருங்க. vadai ready. குழம்பு போதுமா? சாம்பார் கொஞ்சம் ஊற்றவா? வேணாமா? சரி சாப்பிடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பசங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. vadai சுட்டோன்னே பசங்க பசி வந்துருச்சு, அதனால சாப்பாடை போட்டுட்டேன். வடையை நான் வெறும் வேலை சாப்பிட்டுருக்கேன், இன்னும் கொஞ்சம் vadai போட வேண்டியது இருக்குது, அதனால தான் நான் இப்போ சாப்பிடல. vadai சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
செம்மக்கு vadai, செம்மக்கு vadai.
தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப thanks. பார்த்தீங்களா காம்ப்ளிமெண்ட்லாம் எனக்கு நல்லா வருது. vadai உண்மையுமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
நீங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.